வேத பாரம்பரிய ஜோதிடம் அப்படிங்கிறது எனக்கு முதல் குரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து ஒரு தோல்வியை முதல் முதல்ல. ஜோதிடம் அப்படிங்கிறது கணித பாகம். இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் எங்கேயுமே பரிகார காண்டங்கிறதே கிடையாது.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் மற்றும் வேதிக் புரோஹிதர் திரு Suresh Sharma அவர்கள், நாமக்கல்ல இருந்து. வணக்கம் சார்.
வணக்கம். Astro Tamizha அன்பு நேயர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக உலகம் முழுவதும் பார்த்துருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம்.
ரொம்ப சிறப்பு சார். நீங்கள் வந்து பாரம்பரிய ஜோதிடம் வந்து பார்த்துட்டு இருக்கிறதா வந்து கேள்விப்பட்டோம். ஸோ நீங்கள் வந்து நடத்தக்கூடிய இந்த பாரம்பரிய ஜோதிடம் வந்து எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க சார்?
வேத பாரம்பரிய ஜோதிடம் அப்படிங்கிறது எனக்கு முதல் குரு வந்து எங்கள் அப்பா நாமக்கல் என் எஸ் குப்புசுவாமி ஐயர். சிறுவயது முதலே அவர்கள் வந்து ஜோதிடம் பார்க்கும் போதே அதனுடைய ஆர்வம் எனக்கு. அடுத்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து ஒரு தோல்வியை முதல் முதல்ல சந்தித்தேன். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு இருந்தேன். ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று சந்தித்தேன். அப்போ வந்து எங்கள் அப்பா விளையாட்டாக வந்து கேஷுவலாக வந்து சொல்கிறாரு, இது உனக்கு நடக்க வேண்டிய டைம் தான், நான் ஆல்ரெடி ப்ரிடிக்ஷன் அப்படின்னு. ஓ, அந்தளவுக்கு நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு க்யூரியாசிட்டி ஏற்பட்டு அது டெப்த்தாக வந்து கற்றுக்க ஆரம்பித்த சூழல். அன்றைக்கி வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் தான் ஜோதிடவியல் பட்டயப்படிப்பு இருந்தது. அந்த பட்டயப்படிப்பில் வந்து சேர்ந்தோம். அப்போ வந்து விமலன் சார் வந்து அங்கே இருந்தார். அவருடைய தொடர் அறிவுறுத்தலின்படியில் எகைன் திரும்ப வந்து சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் வந்து பிஏ ஜோதிடவியல் துறையில் வந்து சேர்ந்து மூன்றாண்டுகள் வந்து பட்டயப்படிப்பு முடித்தோம். திரு வீரராகவ ஐயங்கார் அப்படின்னு சொல்லிட்டு சம்ஸ்கிருதத்தில் வந்து ஜோதிடத்தை வந்து கணிதத்தை வந்து சொல்லித்தரக்கூடிய அளவுக்கு புலமை பெற்றிருந்தார். திரு பேராசிரியர் செந்திலன்மி தினகரன் சார் மற்றும் விமலன் சார் இவர்கள்லாம் மறக்க முடியாத அனுபவங்களை எங்களுக்குள் விதைத்தார்கள். அதற்கப்புறம் வந்து அப்பா காலமான உடனே நாங்கள் அந்த தொழில் வேத புரோகிதர்கள்ங்கிறது பாரம்பரியமாக இருந்தது. எனக்கு வேத அரிச்சுவடிகளும் வேத ஞானத்தையும் வேதம் கற்றுக் கொடுத்ததும் என்ன குருமார் வந்து பழனியில் இருக்கார், சந்திரமௌலீஸ்வர் கணபாடிகள்னு. அவர் மூலியமாக வந்து இந்த ஜோதிடமும் சேர்ந்த வேதம் எப்படி அப்படிங்கிற அமைப்புகளை வந்து கற்று அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம். அவருடைய ஆதரவில் பல யஜ்யங்கள் எல்லாம் செஞ்சுட்டே வந்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பல குருமாரை தேடி போய் ஜோதிடத்தில் பல நுணுக்கங்கள்லாம் இருக்குது. நுணுக்கங்கள் அப்படிங்கிறப்ப கணித முறைகள் தான் ஒவ்வொன்றுமே. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜோதிடத்தின் பாரம்பரிய ஜோதிடத்திலிருந்து கிருஷ்ணமூர்த்தி பத்ததிங்கிற கேபி Astrology, அதுலேருந்து உயர் சார சார கணிதம் அதுலேருந்து வந்தது. அதற்கடுத்து சந்திர நாடி, சாயா கிரக நாடி, அப்புறம் பிருகுநந்தி நாடி, அதே மாதிரி வந்து சூரிய சித்தாந்தம்ங்கிற லல்லர் சிஸ்டம், பாணினி லல்லர் சிஸ்டம், இப்படி நிறைய வேரியஸ் ஜாமக்கோள் ஆரூடம், பிரஷ்ன ஆரூடங்கள், அஷ்டமங்கல பிரஷ்னங்கள், இப்படி பல விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் பல கூறுகள். அந்த பல கூறுகளாக இருந்தாலும் கிரகங்கள் வந்து ஒன்பது கிரகங்கள் தான். ராசி மண்டலம் பன்னிரெண்டு ராசி மண்டலம் தான். அந்த ராசி மண்டலத்தினுடைய கிரகங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வாங்கக்கூடிய சாரத்தை தனி மனிதனுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான இம்பேக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்கான அமைப்புகள். ஸோ அதில் வந்து நமக்கு வந்து கைவந்த ஒரு அம்சம், எல்லா முறைகள் கற்றாலுமே அதை வந்து எங்கே பயன்படுத்தணுமோ அங்கே தான் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் நமக்கு. முக்கியமாக மக்கள் நம்மளை தேடி வர்றப்ப வந்து இந்த வேத ஜோதிடத்தினுடைய அடிப்படையிலேயே அவர்களுக்கு பல தீர்வுகளை வந்து சொல்லிடலாம். முக்கியமாக இந்த வேத ஜோதிடத்துக்கு மேற்கோள் காட்டக்கூடியது எல்லாமே பராசர ஹோரா சம்ஹிதா. இந்த பராசர ஹோரா சாஸ்திரம் வந்து பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரம் அப்படிங்கிறது இது. அதுக்கு அடுத்தது வந்து வராகமிகிரருடைய பிருகத் ஜாதகம். இது ரெண்டுமே வேத ஜோதிடத்தினுடைய பேஸ் புக்ஸ் அப்படின்னு சொல்றது. இது ரொம்ப பாரம்பரியம். இதை தமிழ்படுத்தி நிறைய புஸ்தகங்கள் தமிழில் வந்து அந்த காலத்தில் வந்து இருக்கு. வீமேஸ்வர உள்ளமுடையான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முற்பட்ட தமிழ் புஸ்தகம். பெரிய வருஷாதி நூல், அதனுடைய எஃபெக்டிவ் குமாரசுவாமியும், இப்படி இந்த விஷயங்கள் எல்லாமே வடமொழி புஸ்தகங்கள், அதனுடைய தமிழ் மொழியாக்கம், தமிழில் வந்த நூல்கள், இவை எல்லாமே பாரம்பரியமான வேத ஜோதிடத்தை இயற்கை வளத்திற்கும் விவசாயத்திற்கும் தனி மனிதனுடைய வாழ்க்கை திறனுக்கும் வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத சொல்லி வந்திருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஜோதிடம் வளர்ந்து வந்திருக்கு. வளர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து டூ ஜி லெவல்ல இருந்தீங்க, அப்போ அதனுடைய டேட்டா, நம்மளுடைய சேட்டலைட்டினுடைய எஃபெக்டிவ் என்ன, அதனுடைய ஃபோன் கால்ஸ் நம்ம எப்படி அட்டன் பண்ணோம், செல்போனுடைய வளர்ச்சியை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல உங்களுக்கு வந்து எவ்வளோ மாற்றங்கள் வந்து வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த டெக்னாலஜி ஆனால் ஒன்று தான், ரேடியேஷனுங்கிறது ஒன்று தான். அந்த சேட்டலைட் மூலியமாக அதை நம்ம வந்து கிராவிட்டி பவர் இழுத்து அதை இது பண்ணுறோம். ஆனால் டெக்னாலஜி யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து அதனுடைய அப்டேஷன்ஸ் வர்ற மாதிரி ஜோதிடத்தில் இன்னைக்கு பல கூறுகள் இருக்குது. ஆனால் பேஸ் எல்லாமே வேத பாரம்பரிய ஜோதிடம் தான். அந்த வேத பாரம்பரிய ஜோதிடம் பதினெட்டு சித்தாந்தங்களாக அந்த காலத்தில் வேத காலத்தில் இருந்திருக்கு. பதினெட்டு ரிஷிகள் வந்து அதற்கு வந்து தீசிஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பதினெட்டு சித்தாந்தங்கள் அப்படிங்கிறது வந்து அவங்க அவங்களுடைய கான்செப்ட். அந்த கான்செப்ட்ல பிருகத் பராசரர், பராசர மகரிஷி வந்து அதெல்லாம் இன்டகிரேட் பண்ணி ஒரு சித்தாந்தம் கிரியேட் பண்றார். ஆனால் அவர் எதையும் எழுதி வைக்கல. அவருக்கு பிறகு வந்த அவருடைய பேரன்மார்கள், வழிமுறைகள், ஜெய்மினி போன்றவர்கள்லாம் அந்த இதை வந்து இன்டகிரேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து பல லட்சம் ஆண்டுகளுக்கு வந்து அந்த வேதம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே வந்து வாய் வழியா வந்திருக்கு. ஸோ அந்த ஜோதிடமும் அந்த வாய் வழியாகவே மெமரி பரவாவே வந்து புஸ்தக வடிவில் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வராக மிஹிரர் எழுதிய புஸ்தகம் தான் முதல் நூல் கிரந்தம். அதுதான் வந்து ஒரு காலக்கணக்குகள் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. தமிழில் முதல் புஸ்தக வடிவம் அப்படின்னு பார்க்குறப்போ ஆயிரம் ஆண்டுகள் சொச்சம். இப்படியான அந்த வேத ஜோதிடத்தில் மக்களுக்கு எந்த மாதிரி தீர்வுகளை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு அதை அனலைஸ் பண்ணி நிறைய பேர்களுக்கு நிறைய விஷயங்கள், அவர்களுடைய குடும்ப பொருளாதாரம், வியாதி, முக்கியமாக வந்து ஒருத்தருக்கு ஏன் வியாதி வருது, எதனால வியாதி வருது, அந்த வியாதி வந்து மரணத்தை கொடுக்குமா, இல்லை வந்து சாதாரணமாக வந்த மாதிரியே அது போயிடுமா, இல்லை மருந்துக்கு கட்டுப்படுமா, இல்லை மருந்துக்கு கட்டுப்படாத வியாதி எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அந்த வியாதியை வந்து கியூர் பண்ணலாம், இல்லை என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் அந்த கர்ம தோஷத்தை குறைக்கலாம். இது வந்து ஒரு மெடிக்கல் Astrology. அதே மாதிரி புத்திரபாகிய தடைகள், திருமண தடைகள், திருமணமே ஆகாத நிலை, அதே மாதிரி தொழில் படித்து அவர்களுக்கு தொழில் அந்தஸ்து உத்தியோகம் இதுல வந்து ஒரு ஏற்படக்கூடிய தடைகள், இவையெல்லாம் நமக்கு வேத ஜோதிடத்தில் வந்து பல சாப்டரா பிரிக்கிறாங்க. வித்யா பிரதிபந்தக தோஷம், அடுத்தது வந்து ஜீவன பிரதிபந்தக தோஷம், குடும்ப பிரதிபந்தக தோஷம், விவாக பிரதிபந்தக தோஷம், புத்திர பிரதிபந்தக தோஷம். இதோ இந்த ஆறு சாப்டருக்குள்ளாரையே அவனுடைய புண்ணிய கர்மாவும் பாப கர்மாவையும் பேஸ் பண்ணி அதுக்கு தகுந்தாற் போல தர்ம தேவதைகளாக கிரகங்கள் அந்தந்த பலனை கொடுத்துட்டு போயிடுது. கிரகங்கள் வந்து அது நியூட்ரலா ஒர்க் பண்ணுது. கிரகங்கள் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்கறது இல்லை. அவரவர்கள் செய்த முன்வினை, தீவினை, நல்வினை, இதுல அவர்கள் சஃபர் ஆறுது. ஒரு மனிதருக்கு வந்து இப்போ சந்தோஷமான மனநிலையில் இருக்கிறப்ப ஜோதிடரை நாடி வரப்போறதே இல்லை.
ஆமா,
அவர்களால் வந்து ஒரு விஷயத்தை வந்து திங்க் பண்றாங்க, அதற்கான சங்கல்பம் பண்ணிக்கிறாங்க, இது நடக்கணும்னு நினைச்சுக்கிறாங்க, அதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க, சக்சஸ் ஆகுது. அப்போ ஜோதிடத்தினுடைய துணை தேவையில்லை. பல முறை முயன்று அல்லது சில முறை தோல்வி தழுவி மனசு வந்து அதுல வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறதோ, அந்த மனது வந்து உண்மையாலுமே அவர்களுக்கு வந்து தன் வசப்படாத நிலையோ, அடுத்து என்ன பண்றதுன்னு புரியாத நிலையிலையோ, நமக்கு நேரங்காலம் எப்படி இருக்கு, நமக்கு இந்த கொடுப்பனை இருக்கா இல்லையா, இதை பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிற பாவங்கள் தான் ஜாஸ்தியா மக்கள் வந்து ஜோதிடரை அணுகும். அப்போ ஒரு கஷ்டத்துல இருக்கிறவங்க, ரொம்ப ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க, அல்லது ரொம்ப ஒரு குழப்பத்தில் இருக்கிறவங்க ஜோதிடரை நாடி வர்றப்போ அவர்களுடைய மனதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஆற்றுதல் படுத்துறது, அவர்களுக்கு நல்ல வழி எப்படி காட்டுறது அப்படிங்கிறப்போ ஜோதிடத்தினுடைய துணை கொண்டு தெய்வத்தினுடைய நிலை கண்டு அவர்களுக்கு சொல்றது தான் ஜோதிஷம். இந்த பாரம்பரிய ஜோதிடத்துல எங்கேயுமே பரிகார காண்டங்கிறதே கிடையாது. இந்த பாரம்பரிய ஜோதிடத்துல பரிகார காண்டங்கிறது இல்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து எங்க மனைவிக்கு வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்து வந்ததுங்க. அவர்களுக்கு வந்து மைண்ட் வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகி கமிட்டட் சூசைட் அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க வந்து போற லெவலுக்கு வந்தாங்க. அதனால அப்பாவனுடைய நண்பர் எங்க மாமனார் மூலியமா வந்து இங்க பவானில தான் குமார் சாஸ்திரிகள் இருந்தார். அவரை போய் பார்த்தோம். அவர் வந்து பிரஷ்ன மார்க்கம் வச்சு பார்த்துட்டு அதற்கான தீர்வுகளை சொல்லிட்டு இதை பண்ணினால் உனக்கு அந்த தீர்வுகள் வந்து வரும் அப்படின்னு. அது வரைக்கும் எனக்கு அந்த பரிகார கான்செப்ட்ல மைண்டே இல்லை. அதை சொன்ன உடனே அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, மாமனார் சொன்னது, பெரியவர்கள் சொன்ன நம்பிக்கையில எனக்கும் அந்த அடிப்படையில் இந்த ஜோதிடம் தெரிந்ததுனால தசாபுக்தியும் வந்து ரொம்ப அவர்களுக்கு டைம் சரியில்லாதனால அந்த யஜ்யங்களை பண்ணினோம். பண்ணின உடனே அவங்களுக்கு அந்த ஒன் மந்த்லேயே அதுல இருந்து நல்ல ஒரு ரிலீஃப், அவங்களுடைய மைண்டு, ஆட்டிடியூட் எல்லா விஷயத்திலையும். அப்போ எனக்கு வந்து இந்த பரிகாரங்கள், வேதத்தினுடைய சார்பாக இருக்கக்கூடிய பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள், இவையெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஜோதிடத்தோட நாம் வந்து எப்படி வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது அவர்கிட்ட வந்து பாரம்பரியமாக அவர் வந்து பிரஷ்ன சாஸ்திரம் பார்க்குறவர், அவர்கிட்ட இந்த பிரஷ்னமும் கற்றுண்டு அப்புறம் வந்து பெரும்பாவூர் மகாதேவையர் அஷ்டமங்கல பிரஷ்னத்தில் இன்னைக்கு உலகளவில் ரொம்ப சிறந்த வித்வான், அவரிடத்துலையும் நேரடியாக வந்து பிரஷ்னங்களை வந்து கற்றுண்டோம். அதே மாதிரி பிருகநந்தி நாடி வந்து பழனி பிரபாகரன் ஐயா அவர்கிட்ட, திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் ஐயா வந்து எங்களுக்கு வந்து சாயா கிரக நாடி, சந்திர கிரக நாடி, அவருடைய பல புஸ்தகங்கள் வந்து எனக்கு சொல்ல முடியாத பல சூக்ஷ்மங்களை எல்லாத்தையும் விட வந்து ஆத்தூரில் வந்து மு மாதேஸ்வரன் சார் எங்கள் அப்பாவுடைய சமகாலத்து நண்பர், அவர் தான் வந்து ஜோதிடத்தினுடைய வடமொழி நூல்கள், இங்கிலீஷ் நூல்களை தமிழில் வந்து எழுதினவர்.
எல்லாமே வந்து பாடல்களா இருக்குமா நாடிகள் எல்லாமே?
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே. இப்போ நாடிகள்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்குமே வந்து நாடி பார்க்க முடியுமா?
அந்த கண்டிப்பாக ஜாதகம் இல்லாதவர்களுக்கு நாடி. ஜாதகம் இல்லை, எனக்கு டைம் பர்த் ஆஃப் டைம் வந்து கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா ஈஸியாக போகிறது வந்து நாடி. ஜாதகம் இருந்ததுன்னா ஜாதகத்தில் வந்து பர்த் சார்ட்டில் கிரகங்கள் இருக்கும், அது அந்த டைம் ஆஃப் பர்த்து, அது நம்ம வாங்கின தோஷங்கள், சாபங்கள், பாப்பங்கள் எல்லாம் அதில் வந்து அப்படியே தான் இருக்கும். ஒன்ஸ் ஒரு ஜாதகத்தில் ஸ்திரீ சாபம்னு சொல்லிட்டா டெத்து வரைக்கும் அவர் எந்த ஜோசியரை பார்த்தாலுமே அந்த கிரக காம்பினேஷன் வச்சு அந்த ஸ்திரீ சாபம் தான். அது நிவர்த்தி ஆயிருக்கா, இவர்கள் செய்த புண்ணியத்தினாலே அது மாறி இருக்கா, வீரியங்கள் குறைந்திருக்கான்னா இந்த மாதிரி ஆரூடம் பார்க்கறது, பிரஷ்னம் பார்க்கறது, நாடிகள் முறைகளில் இதெல்லாமே வந்து ரொம்ப துல்லியமாக வந்து எடுக்க முடியும்.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தைய ஒரு பிளட் ரிப்போர்ட் வந்து செக் பண்ணீங்க, அன்றைய பாடி மெட்டபாலிசம் எப்படி இருக்கும், இன்னைக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறப்ப வந்து இன்னைக்கு பிளட் ரிப்போர்ட் எடுக்கிறப்போ இன்னைக்கு அந்த விஷயம் எப்படி சேஞ்சஸ் ஆகுது, அதுக்கும் இதுக்கும் என்ன வேரியஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் பர்த் சார்ட்டுக்கும் கரண்ட்டாக நம்ம எடுக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸுக்கும் இருக்கிற விஷயம். இதில் ரொம்ப துல்லியமாக நமக்கு வந்து உபகக்கூடிய டூல்ஸ் எல்லாம் ஜோதிடத்தில் எதுன்னா இந்த மாதிரி வந்து நாடிகள், பிருகநந்தி நாடி, சந்திரன் நாடி, அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பிரஷ்ன ஆரூடம். இந்த பிரஷ்னம் அப்படிங்கிறது சோழி பிரஷ்னம், தாம்பூல பிரஷ்னம், இதெல்லாம் அதனுடைய வழிமுறைகள். அதில் சில கட்டுப்பாடுகள் இருக்கு. எல்லா நேரத்திலையும் பிரஷ்னம் பார்க்க முடியாது, எல்லா இடத்துலையும் பிரஷ்னம் பார்க்க முடியாது. அப்போ தேவைப்பட்ட நபர்களுக்கு அந்த ஒழுங்குக்கு உட்பட்டு பூஜை முறைகள் நியமங்களுக்கு உட்பட்டு அதை ஒரு சுத்தபத்தமான நிலையில அதை வந்து பார்க்கணும். தேவைப்பட்டால் மாத்திரம்தான் பார்க்கணும். ஆனால் ஜாதகத்தில் இல்லாத ஒரு அம்சத்தை பிரஷ்னம் காட்டி கொடுக்காது, அதில் இல்லாத ஒரு விஷயத்தை பிரஷ்னம் வந்து கொடுக்காது. ஸோ இப்படி அதை வந்து நம்ம பார்த்துட்டு வர்றப்போ அல்லூர் வெங்கட்ராமையர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அறிமுகம் நமக்கு கிடைச்சது. அவர் வந்து பி வி ராமன் இந்தியன் அஸ்ட்ராலஜிக்கல் சயின்ஸில் ரொம்ப king of father of Indian astrology நவீன காலத்துலன்னு சொல்லலாம். அவர் வந்து Indian Council of Astrology Society nineteen eighty ஃபோரில் ஸ்டேட் பண்ணார். இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ஆல் ஓவரில் வந்து இந்தியா லெவலில் அது நல்லா ஐகாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐகாஸில் மெம்பர்னாலே அது ஒரு மெரிட் ஜோதிடர்களுக்கு. அப்பேற்பட்ட விஷயத்தில் அவர் வந்து நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி அதில் ஒரு பர்டிகுலர் விஷயங்கள் ஆயுர்தாய கணிதம், ஒரு மனிதன் வந்து அவனுடைய ஆயுட்காலம் எப்படி அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய விஷயத்தில் சம் அந்த மேத்தமேட்டிக்கல் கணக்குகள் அவருக்கு சரியாகலைன்னு சொல்லிட்டு அவருடைய புக்லேயே எழுதுறார். இந்த கணிதம் இந்த காலத்துக்கு ஒத்து வரல, என்னால் இது தொட முடியல, பின்னிட்டு வரக்கூடியவர்கள் இதை ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் எழுதுறார். அதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக அவர் எடுத்துட்டு அவர் அல்லூர் வெங்கட்ராமையர் வந்து ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆயுர்தாய கணிதத்தை வந்து ரொம்ப தீவிரமாக பண்ணி எல்லாருக்கும் எளிமைப்படுத்தி அதை கால்குலேஷன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவர் வந்து பண்ணியிருக்கார். அவருடைய தொடர்புகள் நமக்கு கிடைத்து அந்த ஆயுர்தாய கணிதங்களை கற்றுக்கணும். அதே மாதிரி அபயம் சீதாராமையன்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்னைக்கு இந்த சைட் சவுத் சைடில் இருக்கக்கூடிய சூரிய சித்தாந்தத்தில் லல்லர் சிஸ்டம்னு அந்த சிஸ்டத்தை வந்து மறக்கடிக்கப்பட்ட விஷயம். அவர் வந்து ஒரு மேத்தமேட்டிஷியன். லல்லர் அப்படிங்கிறவர் வந்து ஆரியப்பட்டர் எப்படி உங்களுக்கெல்லாம் தெரியுமோ, பாஸ்கர் தெரியும், அது மாதிரி அவர் ஒரு மேத்தமேட்டிக். அந்த matter full and full calculation. ஒரு சூரியனில் இருந்து டிகிரியில இருந்து மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய டிகிரியை வச்சு அந்த கிரக அசைவை வைத்தே அவர்களுடைய அம்சம் எப்படி என்னன்னு சொல்லக்கூடிய கால்குலேஷன்ஸ் மெத்தட். ஸோ ஜோதிடம் அப்படிங்கிறது கணித பாகம். இந்த கணித பாகம் அப்படிங்கிறதுக்கு அடுத்தது தான் ஹோரா. இந்த ஹோராக்கு அப்புறம் சித்தாந்தம். சித்தாந்தங்கள் வந்து பிராக்டிக்கல். இப்போ உங்க ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேன், அதுல கிரகங்கள் இந்த மாதிரி இருக்குன்னா இதை என்னுடைய அனுபவமா இருக்கும். நான் அதை பதிவு பதிவு பண்ணி வைக்கிறது தான் சித்தாந்தம். என்னுடைய பத்ததியில் நான் இவ்வளோ அனுபவங்களை பார்த்தேன். ஒரு பர்டிகுலர் நபருடைய ஜாதகத்துல சனி இந்த இடத்துல இருக்காரு, அதனால வந்து சனி கடகத்துல இருக்காரு, அவர் வந்து உழைப்பாளி, அதே சமயம் வந்து போராடி தன்னுடைய உழைப்பை வந்து கொடுக்கணும், சோம்பேறியாவும் இருப்பாரு, டூயல் மைண்ட்ல குழப்பத்திலையும் இருப்பாரு அப்படின்னு நான் என்னுடைய அனுபவத்தை வந்து பல ஜாதகங்களை பார்த்து அந்த சித்தாந்தம் வந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ அது அப்ளைடு Astrology வந்து சித்தாந்தம். ஸோ அதனால கணிதம் வந்து வேத கணிதம் வந்து அந்த கணித பாகம், ஹோரா, சித்தாந்தம். இந்த சம்ஹிதைன்னு அதுக்கு வடமொழியில சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து சித்தாந்தம் அப்படின்னு. ஸோ அந்த மூணு பாகங்கள்ல தான் இன்னைக்கு பல கூறுகள் கணித பாகத்துல வரவே வராது, ஹோராலையும் வராது. ஆனா சித்தாந்தத்துல பல பாகங்கள் வந்து வரலாம். ஏன்னா அவரவர்கள் அதை டீப்பா எடுத்து ஆராய்ச்சி பண்றாங்க. இன்னைக்கு வந்து அக்ஷய லக்ன பத்ததி அப்படின்னு வந்து இருக்கு, பெயரியல் எண் கணிதம்லாம் இருக்கு. இந்த பெயரியல் எண் கணிதம் அப்படின்லாம் வேதத்திலேயே இருக்கு. கடபயாதி சங்கியா அப்படின்னு பேரு. அந்த கடபயாதி சங்கியை பிரகாரமே அந்த ஜெய்மினி சூத்திரங்கள்லாம் எழுதினதே ஷார்ட் நோட்ஸா தான் எழுதியிருக்காங்க. இப்போ எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ இந்த யூடியூப்லாம் இருக்கு, நம்ம நிறைய வீடியோஸா அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். எது வந்து மேலே போகுது எது கீழே போகுதுன்னா ஒரு ப்ரோக்ராம் அவங்க செட் பண்ணி வச்சிருப்பாங்களா இல்லையா? அது ஒரு அல்கரிதமாக தானே இருக்கு. அந்த அல்கரிதம் தான் கடபயாதி சங்கியா. நமக்கெல்லாம் இப்போ ஃபோர்டீன் டிஜிட் நம்பர்ஸ் கொடுத்துட்றாங்க இல்லையா, ஆதார் ஆகட்டும் இல்லை பேங்க்லேயே ஆகட்டும், அதெல்லாம் ஒரு பைனரி கோடாக கொடுத்துட்றாங்களா. அந்த பைனரி கோடை வந்து ஸ்கேன் பண்ணால் நம்மளை பற்றி டேட்டாஸ் எல்லாம் வருது இல்லை. அது மாதிரி தான் வந்து அந்த வேத ஜோதிடத்தில் வந்து அந்த கடபயாதி சங்கியா வந்து இருந்தது. ஸோ அந்த கடபயாதி சங்கியை தான் அவர்கள் எடுத்து எடுத்து ஆராய்ச்சி பண்ண பண்ண அது நியூமராலஜியா வருது. ஸோ அந்த ஒவ்வொரு எண்களுக்குமே ஒரு வீரியம் இருக்கு. அந்த எண்களுக்கு பின்னால கிரகங்களுடைய அசைவுகள் இருக்கு. அந்த கிரகங்களுடைய தாக்கம் அந்த எண்ணுக்கு இருக்கு. அந்த எண்ணில் பிறந்தவனுக்கு அது தாக்கம் இருக்கு. ஸோ இதுவும் இதுவும் லிங்க் ஆகிறப்போ அவர்களுக்கு உண்டான செயல்திறன்கள் வந்து வீரியமா போகுதா இல்ல அந்த செயல்திறன் வந்து மந்தமா போகுதா, அவர்கள் எண்ணிய காரியம் கைகூடுமோ கூடாதா, இந்த மாதிரியான அமைப்புகள் அதுல வருது. எல்லாமே எதுவுமே நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனா நம்மளுடைய அனுபவம் எந்த அளவுக்கு வாங்கியிருக்கோமோ, நம்மளுடைய டூல்ஸ் நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துறோமோ அதை வைத்து தான் நம்மளுடைய வெளிப்பாடு பலன்ல. அந்த பலன்ல வந்து பொதுவாக அந்த வேதம் சார்ந்த இந்த வேதத்தினுடைய அங்கமான ஜோதிடம் பாரம்பரியம். இந்த பாரம்பரியத்தை படிக்காம வேற எந்த முறையை படித்தாலும் அந்த முறை அளவுக்கு தான் அறிவு இருக்கும். ஆனா வந்து டக்குன்னு வந்து அதை பயன்படுத்த முடியாது. ஆனால் பாரம்பரியத்தை தரவாக படிச்சுட்டு மற்ற முறைகளை படித்தால் பாரம்பரியத்தோடு சேர்ந்து மற்ற முறைகளை ஈஸியாக வந்து அவர்களால் பலன் எடுக்க முடியும் அப்படின்னு இன்றைய புதிய மாணவர்களுக்கு நான் சொல்லிக்கக்கூடிய ஒரு செய்தி.
ஆமாம்.
இந்த ஜோதிடத்துறைக்கு நான் வந்ததுக்கப்புறம் என்னுடைய மைல்ஸ்டோன் ஒர்க் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது நவம்பர் மாதம் பாபாவை வந்து நேரில் பர்சனல் இன்டர்வியூவாக வந்து சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து எனக்கு வந்து மதுரையை சேர்ந்த பாபா டிபோட்டி ஸ்ரீனிவாசன் செட்டியார்னு அவர் மூலியமாக எனக்கு வந்து அந்த வாய்ப்பை வந்து எனக்கு பிரபஞ்சம் வந்து கொடுத்தது. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், அந்த இன்டர்வியூ வந்து எனக்கு அந்த டைமில் வந்து நடக்கலை. அவர்கள் அவர்களுடைய டீம் வந்து எங்களோட பேசுகிறாங்க. அதற்கு அடுத்தது வந்து என்கிட்ட ஒரு ரிப்போர்ட் கேட்குறாங்க, அவர்கள் எந்த நோக்கத்துக்காக என்னை அழைத்து கொண்டு போனார்களோ அதை பற்றி. அதை பூரா நான் எழுதி கொடுக்குறேன். உங்களுக்கு பாபா சுவாமிக்கு வந்து தெலுங்குல வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு தெலுங்குல டிரான்ஸ் பண்ணி இங்கிலீஷும் பண்ணி அங்கே வந்து நரசிம்ம சோமியாஜுலுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பெரிய வித்வான், அவர் வந்து என்ன இன்ட்ராக்ட் பண்றார். நீ இவ்வளோ கால்குலேஷன் பண்ணியிருக்க, இந்த கால்குலேஷன் எந்த ஆதாரத்தில் நீ வந்து எடுத்த, அவருடைய லைஃப் லைன், அவருடைய ஒரு விஷயத்துக்கு. அதுக்கு நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி பலதீபிகை அப்படின்னு ஒரு தமிழில் புஸ்தகம் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்து புஸ்தகம் வந்து எங்கள் வீட்டு லைப்ரரியில் இருக்குது. அதில் வந்து இத்தனாவது பக்கத்தில் வந்து இந்த நிர்ணய காண்டம்னு இருக்குது, அதனுடைய பேசிக்கில் இந்த கால்குலேஷன் போட்டேன் அப்படின்னு ஒன்று. சரி வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் திரும்ப அந்த இதுக்கு நம்மளை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னா சுவாமி வந்து எனக்கு பூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணுறார். பண்ணி விபூதி பிரசாதம் கொடுத்து இந்த மோதிரத்தை கொடுத்துட்டு, சுவாமி வந்து நீ எனக்காக இந்த யஜ்யத்தை பண்ணு, அதனால் பதினாறு நாள் வந்து நீ உபவாசம் இருந்து இந்த யஜ்யத்தை பண்ணு, நான் அந்த பிரசாதத்தை வந்து அங்கே வந்து வாங்குவேன் சூக்ஷ்மமா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ரொம்ப சிறப்பாக வந்து பதினாறு நாள் வந்து தசமகா வித்யா மகா யஜ்யம் வந்து என்னுடைய குருநாதர் தலைமையில் பண்ணினோம். அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை வந்து இது பண்ணிட்டு அவருடைய பாதுகை ஒன்று, ஸ்வர்ண விக்கிரகம் ஒன்று, பாதரசலிங்கம் இதற்கு அபிஷேகம் பண்ணி அதை கொண்டு வர சொல்றாரு. அதை வந்து கொண்டு போகிறோம். எல்லா டைஸ்லையும் எந்த டைஸ்ல இருந்து அவருடைய தரிசனம் எனக்கு வேணும்னு நான் நினைச்சனோ அந்த இடத்துல அவர் நின்னுண்டு அந்த இடத்துல நான் அவர் காலை தொட்டு நமஸ்காரம் பண்ணி அந்த எல்லா டைஸ் முன்னாலேயும் எனக்கு அந்த அவருடைய இதை வந்து எனக்கு கொடுத்தார். அது வந்து என்னுடைய ஜோதிடத்துறையில் வந்ததுக்கு பிறகு ஜோதிடமும் வேத புரோகித பரிகாரங்களும் செய்யும் போது ஒரு மனிதன் வந்து அது ஸ்ரத்தையா பண்றப்போ எந்த அளவுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது, அதாவது என்னுடைய எண்ணமே எனக்கு வந்து பரிபூர்ணமா வந்து நிறைவேற்றி கொடுத்தார். அப்போ ரஜினிகாந்த் அவர்கள்லாம் ரொம்ப வெயிட்டிங்ல இருந்தாங்க, அவருக்கே கிடைக்கல, பர்சனல் இன்டர்வியூ யாருக்குமே கொடுக்கல. அதே மாதிரி நிறைய பெரிய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து அவர்களுக்குமே வந்து அதை தொடர்ந்து அப்படியே நிறைய மக்கள் சஃபர் ஆகக்கூடிய விஷயங்கள் நிச்சயமா வந்து எங்க சுற்று வட்டாரத்தில் வந்து தீர்வாக முடியாதவர்கள் விஷயங்களுக்கெல்லாம் எங்ககிட்ட வருவாங்க, இவர்கிட்ட போனால் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நம்ம ரெஃபர் பண்ணக்கூடிய புஸ்தகம் எல்லாமே வந்து அது அந்த ட்ரெடிஷ்னல் புஸ்தகமாக இருக்கும். அந்த கேரள புஸ்தகங்கள், ஆந்திர புஸ்தகங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் த பல மொழிகளில் இருந்தாலுமே கூட அவற்றின் நுணுக்கங்கள் வந்து நமக்கு தேவை. அதே மாதிரி கைப்பொருள் ஜோதிஷம் கைக்கு உதவும். ஒரு ஜோதிஷனா இருந்தாலும் தன்னுடைய குழந்தைகளுக்கு எப்போ திருமண காலம், என்ன படிப்பு அப்படிங்கிறதை அவர் டிட்டர்மினேஷன் பண்றதை விட அவருடைய குரு கிட்ட கொடுத்து டிட்டர்மினேஷன் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அது மாதிரி நாம வந்து நமக்கு பரந்துபட்ட அறிவு தேவை. நாம வந்து யூடியூப்ல அவங்க சொன்னாங்கன்னு வச்சு நாம ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. நம்மளுடைய ஜாதக கட்டத்தை நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் தாம்பூல தட்சணங்களை கொடுத்து நம்மளுடைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் அவர்களிடத்தில் கேட்டு நேரடியாக அதை வந்து ஒரு ஆய்வு செய்து அப்போ உங்களுடைய ஜோதிட அனுபவ அறிவோட அவர்களிடத்துல நீங்கள் வந்து கேள்விகளை வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு பிறக்கும். அதனால வந்து ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பொது பலன் நிறைய உண்டு. ராசி பலன்கள் உங்களுக்கு தெரியும், பொது பலன்கள் உண்டு. அது பொதுவாக நடக்கக்கூடிய விஷயம். உலகத்துல வந்து ஒரு எட்நூறு கோடி பேர் இருக்காங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்கு அவர்களை பிரித்தோம் அப்படின்னா எத்தனையோ பேர் எல்லாருக்குமே அந்த பலன் நடந்துருதா? உலகத்துல ஒருத்தனுக்கு வீக்கா இருக்கு சனி பயிற்சின்னா அவன் ஜாதகத்துல அந்த சனி யோக சனியா இருக்கலாம், தசை நல்ல வலுவான தசையா இருக்கலாம், அவனுக்கு பாதிப்பே தெரியாம இருக்கலாம். அதனால சனி பயிற்சியினால குரு பயிற்சினால நமக்கு கஷ்டம்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்கிறதுக்காக மனசு உடைஞ்சிடக்கூடாது. அதே சமயம் அவர்கள் சொல்றாங்கன்னா அதற்கான தக்க ஒரு வழிபாடுகளை நாம மேற்கொண்டு இறையருளால் பெற முடியாத விஷயம் ஒன்றுமில்லை. முயற்சி மெய்வருத்த கூலி தரும். நம்மளுடைய முயற்சிகள் எடுத்து எடுத்து நமக்கு வந்து தடங்கள் வந்துட்டு இருக்கு. திருமண வரன் பார்த்து பார்த்து கூடி வரல, ஏன் பிரச்சனை, என்ன பிரச்சனை, பிராக்டிக்கலா என்னங்கிறத யோசனை பண்ணுங்க. அதற்காக மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுடைய காரியம் நிச்சயமாகும். தொழில் அமையல, தொழில சிறப்பா வரல, அமைந்த தொழில் சிறப்பா வரல, நிச்சயம் இறை வழிபாடுகள் பண்ணுங்க. பசுவை வந்து ஆராதியுங்கள், பெரியோர்களிடத்துல நல்ல ஆசீர்வாதங்கள் பெறுங்கள். உங்க குழந்தைங்களை நீங்க வாழ்த்துங்க. சீக்கிரமா கல்யாணம் ஆகணும், நல்லா இரு, க்ஷேமமா இருன்னு சொல்லுங்க. காலில் விழுறப்போ வாழ்க வளமுடன் சொல்லுங்க, சௌக்கியமா இருப்பீங்க.
ரொம்ப சிறப்பு சார். ஸோ பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து இவ்வளோ விஷயம் இருக்குங்கிறது வந்து உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கும் போது வந்து பிரமிப்பாக இருக்குது. ஸோ இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மெத்தட்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி வந்து அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நமஸ்காரம்.